ஹாய், இது எப்பவும் போல பண்ணுற venpongal தாங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெண்பொங்கல்ல நான் ஒரு கிரீன்ஸை வந்து அரைச்சி ஆட் பண்ணியிருக்காங்க. அதை தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்துட்டு பச்சரிசி 3/4 கிளாஸும் 1/4 கிளாஸு பாசி பருப்பையும் ஊற வச்சு எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தாங்க. கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா வந்து நைஸாக வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம பொங்கல் ரெடி பண்ணிடலாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு குக்கரை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இதில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடானதும் ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, எண்ணெய் வந்து லைட்டாக சூடாகிருக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அது கூட கடுகு, சீரகம், மிளகுங்க போட்டுட்டு அதுலேயே வந்துட்டு முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. வரமிளகா போட்டிருக்கோங்க. விதையெல்லாம் நீக்கிக்கிட்டு இதெல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்சுருந்த அந்த கொத்தமல்லி பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கொதி வரட்டுங்க. இதில் நான் கொஞ்சம் கூட நெய்யை ஆட் பண்ணலை. நெய் ஆட் பண்ணாமல் தான் இந்த venpongal நான் பண்ண போகிறேன். இதில் வந்துட்டு நல்லா கொதி வந்துட்ட அப்புறம் அரிசிக்கு ஏற்ற மாதிரி அளவு தண்ணி வந்து ஊற்றிருக்காங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு பருப்புக்கும் சேர்த்து மொத்தமாக 3 கிளாஸ் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. தண்ணி நல்லா கொதி வந்துட்ட அப்புறம் அந்த ஊற வச்சிருந்த அரிசியும் பருப்பையும் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிட்ட அப்புறம் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பை போட்டுக்கலாங்க. உப்பை போட்டு அதுவும் நல்லா கலக்கி விட்டுட்டு டேஸ்ட்டை பார்த்துட்டு நம்ம இப்போ மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு நான் பச்சரிசி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ மூடி போட்டுட்ட அப்புறம் ஒரு 4 விசில் 5 விசில் விடலாங்க. அப்போதாங்க வந்து சாதமும் பருப்பும் வந்து நல்லா குழஞ்சி போயிருக்குங்க. வெந்துருச்சுங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா வந்து குழச்சிக்கலாங்க, சாப்பாடையும் பருப்பையும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து விருப்பப்படுறவங்க வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் நெய் இல்லாதனால நான் இப்படி தாங்க பண்ணியிருக்கேன், நெய் இல்லாமலே பண்ணியிருக்கேங்க. இப்போ இதை வந்து வாழை இலையில போட்டு சுட சுட வந்து 2 கரண்டி எடுத்து venpongalஐ போட்டு அது கூட வந்து நம்ம சாய்ஸ் தாங்க. வேர்க்கடலை சட்னியாக இருந்தாலும் ஓகே, கடல சட்னியாக இருந்தாலும் ஓகேங்க. நான் கடல சட்னி தாங்க பண்ணியிருக்கேன். அதை கொஞ்சம் ஊற்றிட்டு சுட சுட சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அப்படியே அந்த அல்வா உள்ள எப்படிங்க நழுவிட்டு போகும், அந்த மாதிரி உள்ள நழுவிட்டு போகுங்க. உண்மையை சொல்ல போனால் அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து நிஜமாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நார்மல் venpongalஐ விட இது ரொம்ப சூப்பராக இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.